நீங்க ஒரு ஆட்சி நடத்துறீங்க, அதுவும் நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு. இந்த வருஷம் தான் நீங்க ஆட்சிக்கு வரல, நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே இந்த மழை தண்ணியில என்னென்ன ஆட்டம் காமிச்சிங்கன்னு பார்த்தோம். சென்னை என்ன ஆச்சு, திருநெல்வேலி என்ன ஆச்சு, எப்படி மழை பெஞ்சா வருஷம் வருஷம் இந்த பயிர்கள்லாம் எப்படி நெல்லுல முழுது, பயிர்கள்லாம் முழுகுது வெள்ளத்துல, நெற்பயிர்கள்லாம் எப்படி வீணா போகுது, முளைச்சு போகுது, கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த நேரம் நியூஸா போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க விட்டுட்டு இப்ப நீங்க நாலாயிரம் கோடின்னு கொடுத்த பில்டப்ல அவன் அவன் பள்ளமா இருக்கிறவங்க கூட வெளியில போகாம வீட்டுக்குள்ள உட்காந்து கழுத்தளவு தண்ணி வந்து எல்லாம் நாசமா போச்சு. உடனே நீங்க என்ன பண்ணீங்க, நாங்க அதை திருப்பி செஞ்சிருவோம்னா போன மார்ச் ஏப்ரல்ல இந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கணுமா இல்லையா? மார்ச் ஏப்ரல்ல துணை முதல்வர் அதுக்கெல்லாம் வடிகால் பணிக்கெல்லாம் பார்வையிட போயிருக்கணும். என்ன ஏன் பண்ணிருக்கீங்க? இன்னும் மூணு மாசத்துல மழை வரப்போகுது, என்ன சரி பண்ணிருக்கீங்க? ஏன்னா எப்பவுமே டிசம்பர்ல வெளில வரும், அதை பார்த்து பண்ணிருக்கணுமா இல்லையா? அதை பண்றதை விட்டுட்டு இப்ப மழை வந்துருச்சு, மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு, இப்போ போய் நான் போய் பாருங்கள் முட்டி அளவு தண்ணியில் போய் நிற்கிறார், காலளவு தண்ணி நிற்கிறார். இன்னொன்னு ரோடை போய் பாருங்க, எந்த ரோடாவது சமமா இருக்கா? அவ்வளோ ரோடும் பள்ளம் பள்ளம் பள்ளம். முதல்வர் சொல்றார், துணை முதல்வர், நாங்கள் தயாராக இருக்கிறோம். எதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்க? இங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துடும். எதுக்கு? பம்பு செட்டோட தயாரா இருக்காரு துணை முதல்வர். வீட்டுக்குள்ள தண்ணி வந்தோன்னா நாங்க பம்பு செட்டு போட்டு இறச்சி ஊத்திடுவோம் வெளியே. என்னே ஒரு சிறப்பான ஆட்சி, என்னே உந்தன் ராஜதந்திரம் அப்படின்ற மாதிரி, என்னே உந்தன் பராக்கிரமம் அப்படின்னு இவங்க வந்து சில்லறையை சதற விட்டுட்டு இருக்காங்க ஊபிசுங்க.